வாழ்க்கை வழங்கும் செல்வம். மேற்கத்திய நாட்டில் வசிக்கும் ஒருவன் யானைகளை பார்க்க விரும்பி ஒரு கிராமத்திற்கு சென்றான். அங்கு சென்று பார்த்த பொழுது அவனுக்கு மிகவும் வியப்பாகி போய்விட்டது. அங்கே பலம் பொருந்திய பெரிய யானைகள் அசையாது ஒரே இடத்தில் கட்டப்பட்டு நிற்பதைக் கண்டான். அந்த யானைகளின் காலில் சிறிய கயிறுதான் கட்டப்பட்டு இருந்தது. இவ்வளவு பலம் பொருந்திய பெரிய யானைகள் ஏன் அந்த கயிற்றை அறுத்து கொண்டு செல்லாமல் அதே இடத்தில் நிற்கின்றன என்ற கேள்வி அவனுள் எழுந்தது. அவன் சென்று அந்த யானைப்பாகனிடம், ஐயா, இந்த யானைகளுக்கு அந்த கயிற்றை அறுப்பது பெரிய விஷயமல்லவே? அப்படியென்றால் அவை ஏன் அவ்வாறு தப்பித்து ஓடாமல் இங்கேயே நிற்கின்றன எனக் கேட்டான். அதற்கு அந்த யானைப்பாகன், யானைகள் சிறிய குட்டிகளாக இருக்கும் பொழுது நாம் அவற்றின் கால்களிலே அந்த கயிற்றை கட்டிவிடுவோம். அவையும் அதனை அறுத்து கொண்டு ஓடுவதற்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அவை குட்டிகளாக இருந்ததால் அவற்றால் அந்த கயிற்றை அறுக்க முடியாதிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அவை அந்த கயிற்றை அறுக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டன. இப்பொழுது அவை மிகவும் பெரிதாக வளர்ந்த போதிலும் அந்த எண்ணம் இன்னமும் மாறவில்லை. அதனால்தான் அவை இப்பொழுதும் அந்த கயிற்றுக்கு கட்டுப்பட்டு நிற்கின்றன என கூறினார். நமது வாழ்விலும் இதுதான் நடைபெறுகின்றது. நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது பலவிதமான எண்ண கருத்துக்கள் நம்முள் திணிக்கப்படுகின்றன. நாமும் அவ்வாறு ஒரு கயிற்றால் கட்டப்படுகிறோம். அந்த கயிறு ஒரு இழையினால் ஆனது அல்ல. அங்கு பயம், வெறுப்பு, பேராசை என பல விஷயங்கள் ஒன்று சேர்ந்து உறுதியாக பிணைக்கப்பட்டுள்ளன. பொய் சொன்னால் கடவுள் கண்ணை குத்துவார் என பிள்ளைகளுக்கு கூறுவார்கள். கருணை நிறைந்த கடவுள் ஏன் கண்ணை குத்த வேண்டும் என கேட்கக்கூடிய பக்குவம் குழந்தையிடம் இருப்பதில்லை. ஆனால் அது வளர்ந்த பின்னரும் சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் நம்பி வாழ்வை பயத்துடன் கழிக்கின்றது. அவற்றில் எந்தவித ஆதாரமும் இல்லாத போதும் அவை உண்மையல்ல என தெரிந்தும் அவற்றை விட்டுவிட அது தயாராக இல்லை. இதனை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் மிகவும் அழகாக எழுதியுள்ளார். வேப்ப மரத்தின் உச்சியிலே பேயுள்ளது என கூறுவார்கள். ஆனால் அதனை விளையாட்டுக்கு கூட நம்பிவிடக் கூடாது என அந்த காலத்திலேயே அவர் எச்சரித்துள்ளார். இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் நம்மை நாம் அறிந்து கொள்ளாததுதான். நம்மை நாம் அறிந்து கொண்டால், நமது உண்மையான வல்லமையை தெரிந்து கொண்டால், பின்னர் நாம் நமது வாழ்வை ஆனந்தமாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும். அதனால்தான் உன்னையே நீ அறிவாய் என சாக்ரடீஸ் கூறினார். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என திருமூலர் கூறினார். இவ்வாறு ஞானிகளும் மகான்களும் நாங்கள் உண்மையிலே யார் என்பதனை அறிய வேண்டும் என மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள்.
இடையன் ஒருவன் தனது செம்மறி ஆடுகளை காட்டுக்கு மேய்ச்சலுக்கு கூட்டிச் செல்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் தனது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய சிங்கக்குட்டியை கண்டான். தாயில்லாத அந்த சிங்கக்குட்டியின் மேல் கருணை கொண்டு அவன் அதனை தன்னுடன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அதற்கு பால் கொடுத்து அதனை அந்த செம்மறி ஆடுகள் இருக்கும் கூட்டின் உள்ளே விட்டுவிட்டான். தினமும் அந்த சிங்கக்குட்டி செம்மறி ஆடுகளுடன் காட்டிற்கு சென்று வந்தது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ஒரு சிங்கம் இந்த செம்மறி ஆடுகளின் மத்தியிலே வந்துவிட்டது. எல்லா ஆடுகளும் பயந்து அங்கும் இங்குமாக ஓடி ஒளிந்து கொண்டன. இந்த சிங்கக்குட்டியும் பயந்து ஓடி ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டது. இந்த காட்சியை பார்த்த சிங்கத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. அது மெதுவாக சென்று அந்த குட்டியை பிடித்தது. அதற்கு அந்த சிங்கக்குட்டி, தயவு செய்து என்னை சாப்பிடாதீர்கள் என மன்றாடி கேட்டது. அதற்கு அந்த சிங்கம், நான் ஏன் உன்னை சாப்பிட வேண்டும், நீயும் என்னை போன்ற ஒருவன்தான் என கூறியது. ஆனால் சிங்கக்குட்டியோ தொடர்ந்தும் என்னை சாப்பிடாதீர்கள் என மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தது. அப்பொழுது சிங்கம் அந்த குட்டியை ஒரு குளத்தின் அருகே இழுத்துச் சென்றது. அங்கு அதனது முகத்தின் பிம்பத்தை தண்ணீரில் காட்டியது. உனது முகமும் எனது முகமும் ஒரே மாதிரி உள்ளதை பார். அத்துடன் கர்ச்சித்து காட்டியது. அந்த குட்டியையும் கர்ச்சிக்கும்படி கூறியது. சிங்கக்குட்டி தான் ஒரு செம்மறி ஆடு அல்ல என உணர்ந்த பொழுது சிங்கத்திற்கு நன்றி கூறியது. நம்முள்ளே எப்பொழுதும் ஒரு இழுபறி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. உள்ளத்திலிருந்து ஒரு குரல், நீ ஒரு சிங்கக்குட்டி, நீ சுயமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றது. மறுபுறம் இந்த முழு உலகமும் நீ இவ்வாறுதான் சிந்திக்க வேண்டும், இதுதான் நாகரீகம், நீ இவ்வாறுதான் வாழ வேண்டும் என கூறுகின்றது. ஆட்டு மந்தை கூட்டத்தில் மேலும் ஒரு ஆடாக இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றது. எதிர்பார்ப்பது மட்டுமன்றி தினமும் அவற்றை நம் உள்ளே திணிக்கவும் செய்கின்றது. ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும் ஒருவனை இந்த உலகம் வெற்றி அடைந்தவன் எனச் சொல்வதில்லை. யார் ஒருவனிடம் பணம் பொருள் உள்ளதோ அவன்தான் வெற்றி அடைந்தவன் என கூறுகின்றது. அத்துடன் அதுதான் வெற்றி என நமக்கு மூளைச் சலவையும் செய்யப்படுகிறது. அதனை நம்பி நாங்களும் ஓடி ஓடி இறுதியில் மரணப்படுக்கையில்தான் இவையெல்லாம் உண்மையல்ல என உணர்கின்றோம். யாரோ ஒருவர் கூறியது போல, திருப்தி என்பது வாழ்க்கை வழங்கும் இயற்கையான செல்வம், ஆடம்பரம் என்பது நாம் உருவாக்கிய போலியான வறுமை என்பது தெரிய வருகின்றது.